பிரச்சாரம் அப்படின்னு
மூன்றெழுத்து மந்திரம் எது? திமுகவா, இபிஎஸ்ஆ, விஜயா, சீமானா?
எம்ஜிஆர் தான்.
எது மூன்றெழுத்து மந்திரம்னு எதுனாலும் இருக்கலாம்ல. இல்ல மூன்றெழுத்து மந்திரம் சீமான் மூன்றெழுத்து இல்லையா?
இல்ல, தவெகவினர் வந்து கோட் பண்றதை
தவெக மூன்றெழுத்து இல்லையா? தவெக மூன்றெழுத்து இல்லையா? நாதாக்கா மூன்றெழுத்து இல்லையா? சீமான் மூன்றெழுத்து இல்லையா? இபிஎஸ் மூன்றெழுத்து இல்லையா? எம்கேஎஸ் மூன்றெழுத்து இல்லையா? திமுக மூன்றெழுத்து இல்லையா? பாஜக மூன்றெழுத்து இல்லையா? என்னங்க எனக்கு புரியல. மூன்றெழுத்துனா நீங்க வைக்கிற மூன்றெழுத்து மட்டும் தானா? மத்தெல்லாம் ரெண்டு எழுத்து எக்ஸ்ட்ரா சேர்த்து விட்டுருவீங்களா? அப்ப ஜோசப் விஜய் தானே உங்க பேரு, அதானே சார் உங்க பேரு? ஆமா தானே. அப்ப ஆறு எழுத்துல வந்துருது.
இல்ல, விஜய்ன்னு தான் ஸ்டாண்ட் பண்றாங்க.
அதை தான் நான் சொல்றேன். அப்ப நான் எடப்பாடி பழனிசாமிக்கு இபிஎஸ் சொல்லுவேன்ல, எம் கே ஸ்டாலினுக்கு எம்கே சொல்லுவேன்ல, டிஎம்கே சொல்லுவேன்ல, பிஜேபி சொல்லுவேன்ல.
இல்ல, அந்த கம்பேரிசனே வேண்டாம் அப்படின்றது அவங்களுடைய கண்ணோட்டமா சார்? எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான், விஜய் விஜய் அவர்கள் தான். ஆனா அந்த இடத்த நாங்க ரீப்ளேஸ் பண்ணுவோன்றத ஒரு ப்ரொஜெக்ஷனா காமிக்கிறாங்க.
இன்னொரு எம்ஜிஆர் வரலாற்றில் கிடையாது. கருப்பு எம்ஜிஆர்னே இருந்து எம்ஜிஆர் அவருடைய பிரச்சார வாகனத்தை பயன்படுத்தினவர் கேப்டன். எம்ஜிஆர் ஆக முடிஞ்சான்னு பார்க்கணும். எம்ஜிஆருடைய வள்ளல் தன்மைக்கு கொஞ்சமும் குறைச்சில்லாத வள்ளல் தன்மை கொண்டு அவருடைய நல்ல தனத்தை நாள் பூரா பேசலாம் திரு விஜயகாந்தை பத்தி.
இல்ல, அப்படி ஆக முடியாததுக்கு காரணம் விஜயகாந்த் அவர்களுடைய உடல்நிலைன்றது தானே சார்.
அது ஒரு முக்கியமான காரணம். ஆனா நீங்க எல்லாம் இங்க வச்சுக்கணும், வாஜ்பாய் வேற, மோடி வேற.